நம்ம ரத்தம் அமிலத்தன்மையா இருக்க வரைக்கும் அரக்கத்தன்மையா இருக்கும், அது ஆசிட். ஆல்கலின் ஆன உடனே நம்மளை ஆரோக்கியமாக்கிடுறோம். ஆல்கலினிட்டி பிஹெச் நல்லா இருக்குது. மூணு விதமான குணாதிசயத்தை சொல்லில ரஜோகுணம், தமோ குணம், சத்துவ குணம்னு வச்சிருக்கோம். ஆஹ் அந்த ரஜோகுணம் என்பது ராட்சச குணம். ராட்சசர் எல்லாம் அவனாட்டி இவனாட்டி அதை பண்ணு இதை பண்ணு, பேட்டை ரவுடி மாதிரி தெரியுறவன் அவ்வளவும் ரத்தம் அமிலத்தன்மையா இருக்கும், அவங்க அரக்கத்தன்மையா தான் இருப்பாங்க. நரம்பு மண்டலத்தை பாதிக்கக்கூடிய ஒரு காலத்துல நம்ம நரம்பு மண்டலத்தை பாதிச்ச கிருமிக்கு பேரு நரகாசுரன். நம்ம அது ஒரு அரக்கன்னு சொல்றோம். நரம்பு மண்டலத்தை பாதிக்கிறதுனால அந்த கிருமிக்கு பேரு நரகாசுரன். அது தீபாவளி அன்னைக்கு வரும். நீங்க அவ்வளவு அவ்வளவு பெரிய சயின்ஸோட தான் யாரோ கண்டுபிடிச்சிருக்காங்க. மெக்னீசியம் உள்ள பொருள்களை கொண்டு செய்யப்பட்ட வெடியை போட்டீங்கன்னா கம்பி மத்தாப்பு, புஷ்வானம், சாட்டை எல்லாம் ஒரு பிரைட் கலர்ல வருது இல்ல, ஒரு ப்ளூ கலர்ல. அது மெக்னீசியம் எரியையில வரக்கூடிய கலர். மெக்னீசியம் நாடான்னு எரிச்சு பார்த்தீங்கன்னா அந்த கலர் தான் வரும். அந்த மெக்னீசியம் எரிக்கையில மெக்னீசியம் ஆக்சைடு ஆயிரும். அந்த மெக்னீசியம் ஆக்சைடு அந்த கிருமிகள் எல்லாம் கொன்றும், சிவன் கொன்ன மாதிரி. நம்ம ரத்தம் அமிலத்தன்மையா இருக்க வரைக்கும் அரக்கத்தன்மையா இருக்கும், அது ஆசிட். ஆல்கலின் ஆன உடனே நம்மளை ஆரோக்கியமாக்கிடுறோம். ஆல்கலினிட்டி பிஹெச் நல்லா இருக்குது. நம்ம இதுல கூட மூணு விதமான குணாதிசயத்தை சொல்லில ரஜோகுணம், தமோ குணம், சத்துவ குணம்னு வச்சிருக்கோம். ஆஹ் அந்த ரஜோகுணம் என்பது ராட்சச குணம். ராட்சசர் எல்லாம் அவனாட்டி இவனாட்டி அதை பண்ணு இதை பண்ணு, பேட்டை ரவுடி மாதிரி தெரியுறவன் அவ்வளவும் ரத்தம் அமிலத்தன்மையா இருக்கும், அவங்க அரக்கத்தன்மையா தான் இருப்பாங்க. அதுக்கு ரஜோகுணம்னு பேர். அது சயின்ஸ்ல சொல்லணும்னா ரத்தத்துல அதோடைய தன்மையை பிஹெச் அப்படின்னு ஒரு வேல்யூல சொல்றோம். அந்த பிஹெச் ஒண்ணுல இருந்து ஏழு வரைக்கும் இருந்தால் அது அமிலம். பிஹெச் செவனா இருந்தால் அது நியூட்ரல். பிஹெச் செவனுக்கு மேல இருந்தால் அது ஆல்கலின். இந்த பிஹெச் செவனுக்கு கீழே இருக்கிறது ராட்சச குணம். பிஹெச் செவன் இருக்கிறது சத்துவ குணம், அது கடவுளோட குணம். அதனாலதான் நம்ம இலக்கிய நம்ம முதல பண்ணையில சத் அப்படிங்கிற வார்த்தையை நிறைய யூஸ் பண்ணியிருக்கோம். அதனாலதான் சத்துவ குணம். ஓம் தத் சத் அப்படிங்கிறது. சத் அப்படிங்கிற வார்த்தை ரெண்டையும் நியூட்ரலைஸ் பண்ணுன்னு அர்த்தம். அமிலத்தன்மையும் இல்லாம காரத்தன்மையும் இல்லாம இருந்தால் அது அர்த்தநாரீஸ்வரர்னு சொல்றோம். சிவன் ரெண்டும் இல்லாம இருக்குது. ஆல்கலினா இருந்தால் நல்லதுதான், ஆனால் தேவர்கள் போல எந்த வேலையும் உடனே உடனே செய்ய மாட்டோம், ரொம்ப பயந்து பயந்து செய்வோம். அது அது தேவர்களுடைய குணம். அதனாலதான் தமோ குணம், தாமச குணம், அது சுலபத்தான் நடக்கும். கடவுள் கரெக்ட். இந்த ரஜினிகாந்த் சொல்ற மாதிரி எப்ப வரணும் எப்படி செய்யணுமோ அப்ப வர்றேங்கிற மாதிரி கடவுள் எப்ப நம்மளை கரெக்டா பண்ணிடுவாரு. தேவர்கள் கெடுதல் பண்ண மாட்டாங்க, ஸ்லோ பண்ணிக்கிட்டே இருப்பாங்க வேலையை. அந்த மெட்டல் மெக்னீசியம்ங்கிறதுனால இவன் இன்னும் கொஞ்சம் ஆழமா போனா மக்கள் ஏத்துக்கிற மாட்டாங்க. நரம்பு மண்டலத்தை பாதிக்கக்கூடிய இப்ப வந்திருக்க கரோனா கிருமி மாதிரி ஒரு காலத்துல நம்ம நரம்பு மண்டலத்தை பாதிச்ச கிருமிக்கு பேரு நரகாசுரன். நம்ம அது ஒரு அரக்கன்னு சொல்றோம். நரம்பு மண்டலத்தை பாதிக்கிறதுனால அந்த கிருமிக்கு பேரு நரகாசுரன். அது தீபாவளி என்னைக்கு வரும்? நீங்க அவ்வளவு அவ்வளவு பெரிய சயின்ஸோட தான் யாரோ கண்டுபிடிச்சிருக்காங்க. அது நம்ம உடம்ப பாதிக்காம இருக்கிறதுக்கு அந்த மெக்னீசியம் உள்ள பொருள்களை கொண்டு செய்யப்பட்ட வெடியை போட்டீங்கன்னா கம்பி மத்தாப்பு, புஸ்வானம், சாட்டை எல்லாம் ஒரு பிரைட் கலர்ல வருது இல்ல, ஒரு ப்ளூ கலர்ல. அது மெக்னீசியம் எரியையில வரக்கூடிய கலர். மெக்னீசியம் நாடான்னு எரிச்சு பார்த்தீங்கன்னா அந்த கலர் தான் வரும். அந்த மெக்னீசியம் எரிக்கையில மெக்னீசியம் ஆக்சைடு ஆயிரும். அந்த மெக்னீசியம் ஆக்சைடு அந்த கிருமிகள் எல்லாம் கொன்றும். சிவன் கொன்ன மாதிரி. தப்பி தவறி உள்ள போயிருச்சுன்னு வைங்க, அந்த வெடியோட புகை நம்ம உடம்புக்குள்ள போனா மலர் மருத்துவம் மாதிரி மெக்னீசியம் ஆக்சைடு கெட்டு போன நரம்பு மண்டலத்தை சரியாக்கிடும். ஸோ ரெண்டு வேலையும் பண்ணுது. இந்த வெடி போடுறோம்ல, இதை எல்லா பேரும் அப்ஜெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தீபாவளி அன்னைக்கு ஒரு ஒரு நார்த் இந்தியாலாம் வெடி போடலன்னு வச்சுக்கிருவோம், மாற்று மதத்தவர்கள் போடலன்னு வச்சுக்கிருவோம். நம்ம போடுறதுனால அந்த கிருமிகள் வளர்ச்சியை தடை பண்ணக்கூடிய கார்பரேஷன் இது அடிக்கிறாங்கல்ல, கிருமிகள் பாக்டீரியாவை கொல்றதுக்கு அந்த வேலையை வெடி செய்யுதுன்னு யாரும் தெரியல. அது ஒரு மதச்சடங்கு ஆக்கிட்டு விட்டாங்களே ஒழிய, அது அந்தந்த காலகட்டங்கள்ல வரக்கூடிய கிருமிகளை அழிக்கக்கூடிய தத்துவத்துக்காகத்தான் வச்சிருக்கோம். கார்த்திகை அன்னைக்கு வரக்கூடியதை அழிக்கக்கூடிய ஆற்றல் தென்னை மரத்துல, இது பனை மரத்துல உள்ள இதுக்கு உண்டுன்னா, பனை ஓலையை வச்சு சொக்கப்பான் கொளுத்திருக்கோம். ஆஹ் பனை பூவை வச்சு கையில வச்சுட்டு சுத்துவாங்க. அந்த ரேடியேஷன்ல அந்த கிருமி எல்லாம் செத்து போயிடும். அதான் அது மெக்னீசியத்தோட மிக முக்கியமானது. தீபாவளி அன்னைக்கு அதை யூஸ் பண்ணது சயின்ஸே நரம்பு மண்டலத்தை பாதிக்கக்கூடிய கிருமிகளை கொல்றதுக்காக.
ஆச்சரியமா இருக்குங்க ஐயா.
மெக்னீசியம் ஆஹ்
இன்னைக்கு நாகரிகம் அப்படிங்கிற பேர்ல நாம இதெல்லாம் மறந்துட்டோம் வந்துட்டு.
மறந்துட்டோம் மறந்துட்டோம் கட்டாயம்.
மற- மறந்துட்டோம். <laughs> கார்த்திகை.
யாரோ ஒரு தெருவுல நாலு பேர் போட்டாலே போதும், அவங்க மத்தவங்களும் அதுல பெனிஃபிட் ஆகுறாங்க. ஆஹ் பெரிய சயின்ஸ் அது. அந்த வெடி போடுற அவ்வளவும் பிரைட் லைட் வருது இல்ல, அது மெக்னீசியம் நாடா எரிஞ்சு மெக்னீசியம்ங்கிறது மெக்னீசியம் எரிஞ்சு மெக்னீசியம் ஆக்சைடு வருது.
ம்.
அமெரிக்கால ஒரு பெரிய தொ- எண்பத்தஞ்சு வயசை தாண்டின ஒரு டாக்டர் இருக்காரு. அவர் ஒரு ஜூஸ், ஜாஃப்னேன்னு பேரு. ஜாஃப்னேன்னு போட்டீங்கன்னா கூட வரும். அவரு என்ன இருக்காரு, அவரு நம்மகிட்ட வந்து ஆன்மீகம் கத்துக்கலைன்னா கூட பெரிய டாக்டரா இருக்காரு. அவர் சொன்ன வார்த்தை, மிக உலகத்தில் மிக உயர்ந்த மருந்து மெக்னீசியம் ஆக்சைடு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரசல் ஜாஃப்னேன்னு போட்டீங்கன்னா அந்த வயசான டாக்டர் வரும், ஒரு ஜூஸ், அமெரிக்கால இருக்காருன்னா இருக்காரு ரசல் ஜாஃப்னே. அவரு ஒரு இதுல எழுதியிருக்காரு, உலகத்தில் தலை சிறந்த மருந்து மெக்னீசியம் ஆக்சைடுன்னு எழுதியிருக்காரு. நான் மெக்னீசியம் சல்பேட், மெக்னீசியம் ஆக்சைடுலாம் ஏதோ ஒரு அந்த மெக்னீசியம் அந்த மெட்டல் தனியாக இயங்காதுங்கிறதுக்காக சல்பேட்டோடைய ஆக்சிஜனோடைய சேர்ந்து கொடுக்குறாங்க. நீங்க எல்லாருமே அதை பார்க்கலாம். மிக அவரு ஜாஃப்னே இதை எடுத்து படிச்சீங்கன்னா தெரியும், ரசல் ஜாஃப்னே. அதை அதை நான் படிச்ச உடனே நம்ம ஆன்மீகமா கண்டுபிடிச்சதே இன்னைக்கு சயின்ஸா அவர் சொல்லிக்கிட்டு இருக்காருன்னு தெரிஞ்சுக்கிட்டேன்.
ரொம்ப ச- ரொம்ப நல்லது ஐயா. நெ- நிறைய வந்துட்டு நிறைய நம்ம சம்பிரதாயங்கள் வந்துட்டு அர்த்தம் புரியாததால அதை கிண்டல் பண்ணிட்டு இன்னைக்கு எல்லாத்தையுமே பக்கத்துல தள்ளி விட்டோம் சார்.
கேள்வி பண்ணிட்டு இருக்கோம். மனித வாழ்வியல், ஆரோக்கியமான வாழ்வியலுக்கு இந்த சடங்குகள்லாம் அவ்வளவுதான். அதாவது இன்னும் ஒரு முக்கிய இந்த இந்த பாயிண்ட்ல சேர்த்து சொல்லிடுறேன். விநாயகர் சதுர்த்தின்னு சொல்லி கொண்டாடுறதே அன்றைக்கு வரக்கூடிய ஒரு ஒரு பாக்டீரியல் ஆக்ஷனை நியூட்ரலைஸ் பண்றதுக்காக வீட்டுல ஒரு பிரமிடை வச்சு கும்பிடுறோம். அதான் விநாயகர், விநாயகர் சதுர்த்தி. அந்த விநாயகர் சிலையை பிரமிட் ஷேப்ல தான் செஞ்சுட்டு வரோம். நம்ம என்னமோ அது ஒரு கடவுள் நினைச்சுக்கிட்டு இருக்கோம். Pyramid shape, pyramid is pyramidology is Vinayagar தான். பிரமிட் எப்படி நெகட்டிவ் எனர்ஜியை பாசிட்டிவ் ஆக்கி உள்ள கொடுக்குதோ அதே மாதிரி எதிர்மறை எண்ணங்களான விக்னங்களை, பூத கணங்களை அழிச்சு நல்லதா மாத்துறதுனால விக்னேஸ்வரன் பேரு, கணபதினு பேரு. பூத கணங்களை நியூட்ரலைஸ் பண்ணி நல்ல கணங்களாக ஆக்குவதால் பூத கணங்களுக்கு அதிபதி கணபதி, விக்னங்களுக்கு ஈஸ்வரன் விக்னேஸ்வரன். அன்னைக்கு இந்த களிமண்ல செஞ்சது மாத்திரம் இல்ல, அந்த களிமண்ணோட சேர்ந்து வரையில களிமண் அந்த அந்த நெகட்டிவ் எனர்ஜியை பாசிட்டிவ் ஆக்கையில விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு அந்த விநாயகர் சிலைக்கு ஒரு ரெண்டு கண்ணு வைக்கிறோம் பாருங்க, குண்டுமணி. இந்த குண்டுமணி நம்ம இதுல இருந்தால், பணப்பெட்டியில இருந்தால் அந்த பணம் யார்கிட்ட இருந்தெல்லாம் வந்திருக்கும். நம்ம நல்லெண்ணெயில கடலெண்ணெய் கலந்து ஏமாத்தி வித்ததாகவும் இருக்கலாம், அல்லது யாரோ ஒரு கெட்டவன் கையில இருந்து வாங்கின காசா இருக்கலாம். சில்லற நமக்கு வேணுங்கிறது பேங்க்லயோ அல்லது வேற இடங்கள்லயோ ஒரு ஆள் காசு கொடுக்குறாருன்னா அவர் கைப்பட்டதுனால அவருடைய எதிர்மறை உணர்வுகள் அது இருக்கும். அது நம்மளை பாதிக்காம இருக்கணும்னா நம்ம நகை, நம்ம பண கா இதுல இந்த குண்டுமணியை வச்சிட்டீங்கன்னா அந்த நெகட்டிவ் எனர்ஜி எடுத்துரும். ஒரு காலத்துல காயினே இரும்புல இல்லை. இன்னமுமே ஜெர்மன்ல காப்பர் காயின் தான் பழக்கத்துல இருக்கு, காப்பர்ல செய்யப்பட்டது. நம்ம இதுல காப்பர்லையும் காயின் இருந்திருக்கு. ஒரு காலத்துல ஓட்டக்கால்னான்னு சொல்றதெல்லாம் காப்பர். ஒரு ரூபா ரெண்டு ரூபாயெல்லாம் வெள்ளியில இருந்திருக்கு. அப்புறம் ரொம்ப லோ காயின்லாம் ஈயத்துல இருந்து. இந்த காசுகள்லாம் ஈயம், செப்பு காசுன்னு பேரு. இந்த காயின்லாம் ஏன் அதுல செஞ்சிருந்தாங்கன்னா, அந்த காயின் என் கையில இருந்து வரையில அந்த மெட்டல் என் கையில உள்ள நெகட்டிவ் எனர்ஜியை பூரா நியூட்ரலைஸ் பண்ணி தான் உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுக்கும். இரும்பா இருந்தா எந்த மாற்றமும் இருக்காது. இன்னைக்கு இந்த ஒரு ரூபா ரெண்டு ரூபாயெல்லாம் யார் யார்கிட்ட எல்லாம் வாங்குறோமோ அந்த பாவத்தை எல்லாம் சேர்த்து கொண்டு வரோம். அது ஹோட்டல்ல சாப்பிட்டுட்டு மீத வாங்கினாலும் சரி, அல்லது காய்கறி கடையில மீத வாங்கினாலும் சரி, அந்த காயின்ல எல்லாம் நெகட்டிவ் எனர்ஜி இருக்கு. அதை போக்குறதுக்கு நம்ம வீட்டுல காசு டப்பால குண்டுமணியை போட்டு வைக்கிறோம். அந்த குண்டுமணியை தான் விநாயகருக்கு கண்ணா வச்சிருந்தோம். அந்த குண்டுமணி சாமானிய விஷயம் இல்ல, ஹை ஆல்கலின். அதனாலதான் அது உள்ள போனா பாய்சன். அந்த அந்த குண்டுமணிய நம்ம குருவாயூர்ல சின்ன குழந்தைகளுக்குள்ள தெய்வம்னு வச்சிருக்கோம் இல்லையா, அந்த கொடிமரத்து அடியில ஒரு பெரிய காப்பர் டப்புல நல்லா பெருசா இருக்கும், ஒரு அஞ்சு லிட்டர் தண்ணி பிடிக்கிற அளவுக்காவது அந்த இது இருக்கும். உயரம் கம்மியா அகலமா. அதுல ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் குண்டுமணி கிடக்கு. அதை சின்ன பிள்ளையில கையில எடுத்து அதை திருப்பி போட சொல்லுவாங்க உள்ளங்கையில. ஏன்னா நம்ம நெகட்டிவ் எனர்ஜி பூரா கையில இருந்து போறதுக்காக. ஆஹ் அதே மாதிரி நம்ம நெகட்டிவ் எனர்ஜியை போக்குறதுக்காகவே பொரிய கையில எடுத்து மீனுக்கு போட்டோம்னா அந்த பொறி நம்ம நெகட்டிவ் எனர்ஜி அப்சர்வ் பண்ணி போயிடும். அது மீன் சாப்பிட்டு அது இல்லாம ஆக்கிரும். மீனுக்கு பொறி போடுறதுங்கிறது விளையாட்டு இல்லை. கையில நம்ம கையில எடுத்து போடுறது, கையில பட்டவுடனே அப்சர்வ் பண்ணிடும். அதே மாதிரி இந்த குண்டுமணிய சின்ன குழந்தைகள், நீங்க என்ன குருவாயூருக்கு போனவங்களுக்கு தெரியும், கையில அள்ளி அள்ளி ஒரு காம நேரம் விளையாட விடுங்க. ஆமா, அவ்வளவு நெகட்டிவ் எனர்ஜி அப் அப்சர்வ் பண்ணக்கூடியது குண்டுமணி. அந்த குண்டுமணியை தான் விநாயகருக்கு கண்ணாவும் வச்சிருந்திருக்கோம். அப்ப ஒவ்வொரு மத சடங்குகளும் அன்றன்றைக்கு ஏற்படக்கூடிய அந்த உலகம் சுற்றில மித்த மித்த கிரகங்கள்ல இருந்து வரக்கூடிய எதிர்மறை உணர்வுகளை பாசிட்டிவ் ஆக்குறதுக்காக தான் செஞ்சுக்கிட்டு இருந்திருக்கோம். நன்றி. அடுத்து போவோம். இது ரொம்ப முக்கியமான விஷயம்.
ஆமாங்க ஐயா.
மெக்னீசியம் சல்பேட்டு யாரெல்லாம், இன்னும் ஒரு விஷயம், நம்ம காந்த சக்தி பிரமிடுக்குள்ள வருது இல்ல, அது காந்தத்தின் பாசிட்டிவ் எனர்ஜி அல்லது நார்த்து. இதே நார்த்து தான் நார்த் டு சவுத்தா தண்ணி ஓடையில அந்த நம்ம பிரமிடுக்குள்ள உள்ள பாசிட்டிவ் எனர்ஜி மாதிரி நார்த் ரேஸ் அதுல விழுகுது தண்ணியில.
நீங்க கங்கை ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடியாந்தா கூட காசி மாத்திரம் ஏன் புனித நீர்னு சொல்றோம்னா, காசியை தாண்டினதுக்கு அப்புறம் இல்ல, காசிக்கு முன்னாடியே இல்ல குளிக்கிறது இல்ல. கரெக்டா காசியில நார்த் டு சவுத் ஓடுது அந்த தண்ணி. அப்ப அதுல மேக்னெட்டிக் நார்த் ரேஸ் கலந்துருது. அப்ப குளிக்கையில நம்மளை புனிதப்படுத்துது. அந்த மேக்னெட்டிக் நார்த் ரேஸ் தான் மெக்னீசியம். அதனால நான் இப்ப தினமே குளிக்கையில ஒரு ரெண்டு ஸ்பூன் மெக்னீசியம் தண்ணியில கலந்து குளிச்சிருவேன். தினம் தினம் நான் கங்கா ஸ்நானம் தான் பண்றேன். எல்லாருமே அதை செய்யலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டா போதும், ஜீனி கரண்டி அளவுக்கு. ஒரு நம்ம குளிக்கிற பத்து லிட்டர் தண்ணியில பதினஞ்சு லிட்டர் தண்ணியில இங்க இருந்து கங்கைக்கு வரைக்கும் பெறப்பட்டு போவேன்னா அந்த மெக்னீசியம் அதுல கரைச்சாலே நம்ம குளிக்கிற தண்ணியே கங்கா ஸ்நானம் தான். அது அந்த தீபாவளி அன்னைக்கு வரக்கூடிய விஷக்கிருமியான நரகாசுரனை அழிக்கிறதுக்கு அன்றைக்கு சூரியன் இருந்து வரக்கூடிய சூரிய கதிர்கள்லையும் அந்த மெக்னீசியம் அதிகமா இருக்கு. அதனாலதான் அன்னைக்கு குளிக்கையில மாத்திரம் கங்கா ஸ்நானம் ஆச்சான்னு கேட்கிறோம். நம்ம வீட்டு கிணத்து தண்ணி தான், நம்ம வீட்டு போர்வெல் தான், நம்ம வீட்டு ஓவர் டேங்க் தண்ணினா கூட அன்னைக்கு அந்த தண்ணியில குளிச்சதை கங்கா ஸ்நானம் ஆச்சான்னு கேட்கிறோம். ஏன்னா அந்த சூரிய கதிர்கள் அதுல இருந்து வருது. அந்த சூரியன்ல இருந்து வரக்கூடிய கதிரும் மெக்னீசியம் தான்.
சூப்பர் ஐயா. ரொம்ப நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கீங்க இன்னைக்கு.
நன்றி.
ஐயா, நீங்க சொன்ன மாதிரி இந்த குண்டுமணி அப்படிங்கிறது முன்னெல்லாம் பார்த்திருக்கோம். இப்போ அது கிடைக்குதுங்களா ஐயா? எங்க கிடைக்குது?
நல்லாவே கிடைக்குது. நான்லாம் இந்த காட்டுக்குள்ள போனா நிறைய கிடைக்குது. அந்த பழக்கத்துல இல்லாதனால போயிருச்சு. இப்ப விலைக்கு விக்கிறாங்க. நான் என் வீட்டுல ஒரு இருபத்தஞ்சு குண்டுமணி வச்சிருக்கேன். மூலிகை எடுக்க காட்டுப்பாதையில போகையில அவரை செடி மாதிரி இருக்கும். அவரை மொச்சை அவரை தட்டைப்பயிர் மாதிரியே சின்னதா இருக்கும். மூணு நாள் அது பச்சை கலர்ல இருக்கும். காயா இருக்கையில முத்துன உடனே சிகப்பாவும் கருப்பு கண்ணுமா ஆயிரும். இன்னமும் மார்க்கெட்ல கிடைக்குது. இப்ப நானே நான் என் ஊர்ல இருந்து ஒரு ஏழு எட்டு கிலோமீட்டர் ரேடியஸ்ல எங்கெல்லாம் விளைஞ்சிருக்குன்னு தெரியும். ஃப்ரீயா இருக்கையில போனா இருந்தா எடுத்துட்டு வருவேன். ஓசியாவே, நான் காசுக்கெல்லாம் இல்லை, காட்டுக்குள்ள அந்த இடத்துல திருப்பி திருப்பி விழுந்து மழை மழை வந்தவுடனே முளைக்கும் காடுகளுக்குள்ள. நம்ம ஒண்ணும் அதுக்கு பயிரிட வேணாம், உழுக வேணாம். அப்படி கிடைக்குது, இன்னமும் கிடைக்குது, விலைக்கே கிடைக்குது.
சூப்பர் ஐயா. ரொம்ப நல்ல விஷயங்கள் இன்னைக்கு எங்களுக்கு ஷேர் பண்ணிருக்கீங்க.
பர்ஸ்ல ஹேண்ட்பேக்ல நீங்க ரெண்டு மூணு குண்டுமணியை போட்டு வச்சுக்கலாம்.
ஐ <laughs>
பணத்தில் உள்ள நெகட்டிவை ஈர்த்து பணம் விரயமாகாம அந்த ப பண ஆகர்ஷணத்தை கொண்டு வரக்கூடிய ஆற்றல் நிறைய மூலிகைகளுக்கு உண்டு. அதுல இந்த குண்டுமணிக்கு ரொம்ப உண்டு.
சூப்பர் ஐயா. Thank you, thank you ஐயா.
Thank you.
ஆ, ஐயா நீங்க எப்சம் உப்பு சொன்னீங்க இல்லையா? அந்த எப்சம் உப்பு எத்தனை நாள் அதே போல தண்ணியில போட்டு கால் வைக்கணும் அப்படின்னு இருக்குங்களா?
ஆமா. அதாவது நார்மலா ஒரு ஒரு வாரம் வச்சு ரத்தத்துல அப்சார்ப் ஆயிட்டாலே ரத்தத்துல மெக்னீசியம் இருக்க வரைக்கும் கால்சியத்தை அப்சார்ப் பண்ண ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் வேண்டியது இல்லை, வேண்டியது இல்லை. அதுக்கப்புறம் நம்ம வாழ்வியல்ல ஓவர் ஒர்க் பண்ணோம், கோவப்பட்டோம், ரத்தம் அமிலமா போய் மறுபடியும் ட்ரெயின் ஆயிட்டா தான். இல்லைன்னா ஒரு பத்து பதினஞ்சு நாள் வச்சுட்டாலே போதும், நம்ம உடம்புல இருக்கும். காசிக்கு போய் குளிக்கிறதும் மெக்னீசியம் சல்பேட்டை போட்டு காலை வைக்கிறதும் ஒண்ணுதான். கங்கை நீர்ல கால் வச்ச மாதிரி அது.
ஐயா, அ சிலருக்கு கால்ல வந்துட்டு ட்ரையா இருக்கும். அ காலெல்லாம் ட்ரையா இருக்கும். அவங்க கூட வைக்கலாங்களா?
வைக்கலாம், வைக்கலாம், வைக்கலாம்.
ஓகே. Thank you ஐயா. Thank you.
Thank you.
Sir வணக்கம்.
வணக்கம்.
என் பையனுக்கு வந்து பன்னெண்டு வயசு முடிஞ்ச ஒரு ஆறு மாசம் ஆன உடனே அவனுக்கு ரொம்ப பிரச்சனை ஆயிடுச்சு. ஆட்டிசம் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில சிஎம்சி ஆகாயத்துல ஒரு அறுபது நாள் வச்சிருந்தோம். ஆஹ் இப்போ அவனுக்கு பதினஞ்சு வயசு ஆகுது. குளோபல்ல தான் படிக்கிறான். அப்ப டென்த்து படிக்கணும்.
பன்னெண்டு வயசு வரைக்கும் நல்லா இருந்த பையனா?
பன்னெண்டு வயசு வயசு வரைக்கும் ஹைப்பர் ஆக்டிவிட்டி இருந்துச்சு. ரொம்ப டேலண்டா இருந்தான் எல்லா விஷயத்திலையும்.
ஆ.
ஆஹ் யார் பார்த்தாலும் அந்த பையனை வந்து கையில வந்து எடுப்பாங்க சின்ன குழந்தையில. அதுக்கப்புறம் அவனை எல்லாருமே பாராட்டுவாங்க, அந்த அளவுக்கு இருந்தான். பன்னெண்டு வயசு தாண்டிய உடனே ஒரு ஆறு மாசம் கழிஞ்ச உடனே என் பையனுக்கு வந்து அஹ் ஸ்கூலுக்கு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிக்க ஆரம்பிச்சான். அதுக்கப்புறம் என்னைய வெறுத்துட்டான்.
ம்.
அதுக்கப்புறம் எனக்கு என்ன பண்ணணும்னே தெரியல. ஆஹ் சத்தியம் சொல்ல போனா நான் வந்து கோயில் கோயிலா எல்லாம் போய் பார்த்தேன், ஒண்ணுமே நடக்கல.
ம்.
நானே போவேன், அவன் வரமாட்டான்.
ஆ.
அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னா சிஎம்சில கொண்டு போனேன். ஹாஸ்பிட்டல்ல எல்லாம் கொண்டு போகும்போது அவங்க சொன்னாங்க அவனு மென்டலி கொஞ்சம் அஃபெக்ட் ஆயிருக்கு அப்படின்னு. அப்புறம் சி சிஎம்சில போனோன்னா அவங்க என்ன சொன்னாங்கன்னா ஆட்டிசம் இவங்க குடும்பத்துல, எங்க வீட்டுக்காரோட குடும்பத்துல குழந்தைங்களுக்கு ஒன்று ரெண்டு குழந்தைங்களுக்கு ஆட்டிசம் உண்டு அது அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
அப்புறம் அங்கேயே ஒரு அறுபது நாள் வச்சிருந்தோம். அந்த டைம்ல நான் என்னன்னா வெஜிடேரியன் ஆயிட்டேன். நான் வந்து சாமி கிட்ட வேண்டிக்கிட்டேன், பையனுக்கு சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டேன்.
ம்.
அஹ் அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா அவங்க ட்ரீட்மெண்ட் எல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க.
ம்.
அப்பவும் என்னைய அவனுக்கு சுத்தமா பிடிக்காது, நியாயம் பேசினா பிடிக்காது, விட்டுட்டேன். அஹ் கொஞ்ச நாள் முடிஞ்சு இப்போ நான் வந்து குரூப்ல ஜாயின் பண்ணி ஒரு ரெண்டு ரெண்டு வாரம் தாண்டினோடனே அவனா வந்து என்கிட்ட பேச எல்லாம் ஆரம்பிச்சான்.
ம். ஆ.
ஆஹ் அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டான்னா இப்போ டென்த்து படிக்க போறான். ஒரு வருஷம் ஸ்கூலை வந்து தனியா ஒரு ஸ்கூ கிளாஸ் எக்ஸாம் இது சாரி தனியா வந்து ஃபீஸ் கட்டி ஒரு டீச்சரை வச்சு டீச் டீச் பண்ணி குரூப்போட சேர்க்காம ஒரு சிங்கிள் ரூம்ல இருந்து பாடம் படிச்சுட்டான்.
ம். ம். ம்.
செவன்த்து கட் பண்ண பாடத்தையும் எயித்தையும் சேர்த்து படிச்சுட்டான்.
ஆ.
படிச்சு அது வந்து அவங்க டீச்சர்ஸ் சொன்னாங்க அவங்க ரொம்ப நல்லா பிக்கப் பண்றான்னு. அடுத்து போன வருஷம் நைன்த்ல எல்லா பசங்களும் கூட போய் ஜாயின் பண்ணிட்டான்.
ம்.
பசங்க வந்து இவனை கிண்டல் பண்ணா கூட இவன் வந்து பொறுமையா இருக்கிறான்.
ஆ.
இருந்து இவன் கண்ணாடி வச்சிருப்பான். அதையும் ஒரு பையன் உடைச்சு விட்ட உடனே அதையும் பிரின்சிபல் கிட்ட போய் சொல்லிட்டான். சொல்லி அப்படியெல்லாம் ஸ்கூல்ல எந்த வயலண்டும் கிடையாது, வீட்லயும் எந்த வயலண்டும் கிடையாது. ஆனா அவனுக்கு படிப்புல கான்சன்ட்ரேஷன் வர மாட்டேங்கு.
ம்.
இப்போ இனி வந்து குளோபலான படிக்கணும் அவன். அப்போ அவனோட கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டி எக்ஸாம் இனி அடுத்து எழுத போறான். அவனுக்கு ஒரு அட்வைஸ் வேணும் எனக்கு. ஆஹ் அவனோட ஃபியூச்சர் நல்லா இருக்கணும். அவனே சின்ன குழந்தையிலே சயின்டிஸ்ட் ஆகணும், ஐஎஸ்ஆர்ஓ சயின்டிஸ்ட் ஆகணும். இப்ப என்ன சொல்றான், எனக்கு எம்பிபிஎஸ் படிக்கணும் அப்படி எல்லாம் சொல்றான். எனக்கு அவனுக்கு கொஞ்சம் ஒரு அட்வைஸ் வேணும். அவனை நல்ல பிள்ளையாச்சு, அதான் உலகத்துக்கு ஒரு நல்ல சயின்டிஸ்ட் ஆச்சு, நல்ல ஒரு பையனாச்சு எனக்கு கிடைக்கணும். அவன் ஏதாவது ஒரு அட்வைஸ் தர முடியுமா சார்?
இல்ல நீங்க வேலைக்கு போறீங்களாக்கும்?
ஆமா, நான் போஸ்ட் ஆபீஸ்ல வேலை பார்க்குறேன். நான் வேலை பார்க்கறதுல அந்த ஒரு ஏர்னிங்ஸ் தான் நமக்கு இப்போ உண்டு சார்.
அ, அ. இல்ல அந்த அம்மா வீட்ல இல்லைங்கிற ஒரு ஏக்கமே சைட் சைட் சைக்காலஜி.
ஆமா, அது கண்டிப்பா அந்த கொரோனா சீசன்ல அது வந்துச்சு.
ஆ, ஆமா.
கொரோனா சீசன்ல இருந்துதான் என் பையன் வந்து கொஞ்சம் கொஞ்சமா இது பண்ணிட்டேன்.
அதே
என்னன்னா போன்ல வந்து ஆன்லைன் கிளாஸ் கொடுத்தாங்க, அந்தால போனுக்கு போயிட்டான். அப்ப கூட போன்ல போய் அஹ் விளையாடுறதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா அவனே கட் பண்ணிட்டான்.
அ.
அவனே கேட்டான், இல்ல இதெல்லாம் வேண்டாம் இல்லம்மா அப்படின்னு சொல்லி கட் பண்ணிட்டான். அஹ் என்னை ரொம்ப மிஸ் பண்ணான்.
ம்.
அது உண்மையாதான் சார். என்னை ரொம்ப மிஸ் பண்ணான். நான் நைட் எல்லாம் பத்து மணி ஆகும் வரும்போது.
இல்ல அவங்க இந்த பெண்ணு வேலைக்கு பெண்கள் வேலைக்கு போறது நம்ம நெனச்சுக்கிறோம் அது அவசியம்ங்கிற மாரி.
ஆமா.
அது அவசியம்னு நம்ம நெனைக்கிறோம்.
ம்.
அது அ ரெண்டு பேர் சம்பாதிச்சா தான் நம்ம வசதியா வாழ முடியும். ரெண்டு பேர் சம்பாதிச்சா தான் புள்ளைகள நல்லா
ஆமா. இல்ல இந்த ஒரு வய இந்த ஒரு சம்பாத்தியத்துல தான் இருக்கேன். எனக்கு வீடு கூட கிடையாது. அவருக்கு வேலை கிடையாது.
இல்ல இப்ப நீங்க இருக்கீங்க.
ம்.
அதான் அதான். அந்த நம்ம ஒரு ராங் ராங் கான்செப்ட்ல இருக்கோம்ங்கிறதுக்கு அ இது ஒரு விஷயம்.
ஆ.
ஒரு ஆண் வேலைக்கு போயிட்டு வந்தாருன்னா, அவர் எவ்வளவு டயர்டா வராரோ, எவ்வளவு கஷ்டமான வேலையா இருந்தாலும், அவர் வீட்டுக்குள்ள நுழைஞ்ச உடனே, அ மனைவிட்ட இருந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி போகுது.
ஆமா. ஆ.
யாருக்கும் முன்ன புரியல. அ க ப கைய புடிக்கணும், கால புடிக்கணும், கட்டி பிடிக்கணும்னு இல்ல.
ஆமா.
உள்ள நுழைஞ்சா போதும் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி மனைவிட்ட இருந்து கணவனுக்கு வருது.
ஆமா.
குழந்தைக்கு வருது.
ஆமா, ஆமா.
அப்ப திருப்பி திருப்பி மேன்மேலும் அந்த இதுல மேல போப்போறார் அவர். நல்ல சம்பாத்தியத்துக்கு போப்போறார்.